அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுபாஷ் மாணிக்கம், கோயம்புத்தூர் சரவணம்பட்டியிலிருந்து பேசுகிறேன். நான் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் சாஃப்ட் சாஃப்ட்வேர் ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேங்க. ALP பற்றி பேசிக் வகுப்பை பற்றி சில கிளா சில விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான்னு இருக்கேங்க. ALP ஜோதிடம் பற்றி எனக்கு யூடியூப் வழியில தான் எனக்கு தெரிஞ்சது. இதற்காக திரு Rajeshkumar sir and top ten Suresh sir அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. அது போக நம்மளோட ALP ஸ்ரீ குருசுடைய இன்டர்வியூஸ் வந்து இந்த கோர்ஸ் சேர்றதுக்கு காரணமாக இருந்துச்சுங்க. ஸோ இந்த கோர்ஸ் சேர்றதுக்கு முன்னாடி என்னுடைய ஜோதிட அறிவு அப்படிங்கிறது சிறு புரிதலாக தான் இருந்தது. ஈவன் நட்சத்திரங்களும் பெருசாக தெரியாது. இந்த வகுப்பு சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், மற்றபடி இந்த பனிரெண்டு கட்டங்களில் ராசி கட்டங்களில் எப்படி இது வந்து இன்வால்வ் ஆகுது, அப்புறம் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள், இது எல்லாத்தையும் தெரிய வந்ததுங்க. மெயினாக இந்த கோர்ஸை நான் எதுக்காக சேர்ந்தேன் அப்படின்னா, ஜோதிடத்தை பற்றி சில தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் மெயினாக இந்த கோர்ஸ் உள்ளுக்குள்ளார வர்றதுக்கு காரணமாக இருந்துச்சுங்க. ஜோதிடம் கற்க வேணுங்கிற ஒரு ஆவல். அப்புறம் நிறைய பேர் இந்த இன்டர்வியூஸில் சொல்லும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், நீங்கள் பதினஞ்சு நாள்லேயே வந்து மேக்ஸிமம் எல்லாமே தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறது அந்த ஒரு இது பாயிண்ட்னால இங்கே வந்ததுங்க. அதுவும் இல்லாமல் வந்து இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம், ஏன்னா பொதுவுடைமை ஐயா சார் வந்து எப்பவுமே சொல்லுவார், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இவர் இன்வால்வ் பண்ணியிருக்காரு. ஸோ எவ்வளோ சுருக்கமாகவும் எவ்வளோ ஈஸியாகவும் புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுனால எல்லாரும் இன்டர்வியூஸையும் நான் பார்த்துட்டு தான் இதுக்குள்ளார வந்தாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அது என்னுடைய இதை வந்து நம்மளோட செக் பண்ணுறதுக்கு. ALP வகுப்பில் சேர்றதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக த்ரீ ஃபேஸஸ் தான் நம்ம எடுத்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஃபேஸ் வந்து ஒரு நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ், அதுக்கப்புறம் கிளாஸில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ், அதுக்கப்புறம் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது மூணு பிரிவாக பிரிச்சுக்கலாம். முதல் பிரிவில் ஒன்ஸ் நம்ம என்ரோல் பண்ண உடனே நம்மளுக்கு உண்டான ஒரு அறுபத்தி நாலு வீடியோஸும் கொடுத்துருந்தாங்க. நான் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் பிஃபோரே வந்து ஜாயின் பண்ணதுனால எனக்கு லெஷர் டைமில் எல்லாத்தையும் பார்த்துட்டு அறுபத்தி நாலு வீடியோவோட புரிதலையும் ஒரு நோட்ஸில் எல்லாமே எழுதி வச்சுட்டேன். அங்கேயே சில வினாக்கள் இருந்தது, அதை எல்லாத்தையுமே தனியாக ஒரு பேப்பரில் தனி பேஜில் அதை எழுதி வச்சுட்டேங்க. ஸோ இது என்ன எதற்காக யூஸ் பண்ணோம் அப்படின்னா டியூரிங் the class வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஸோ அப்புறம் வந்து once initial two three days of classes வந்து ஜஸ்ட் ஒரு டிஸ்கஷன்ஸ், ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய சுய அறிமுகத்தை சொல் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால அதுல இருந்து தெரிஞ்சு தெரிய வந்தது என்னன்னா, ரொம்ப சின்ன வயசு மக்கள்ல இருந்து, அதாவது இருபது வயசுல இருந்து ஒரு எழுபது எழுபத்தி அஞ்சு ரேஞ்சில் ஆஃப் பீப்புள், ஏஜ் ஆஃப் பீப்புளும் வந்து இதுல ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுவே வந்து பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது. ஸோ இந்த ஜோதிடம் கற்கற்க ஏஜ் வந்து ஒரு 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 தடைக்கலே கிடையாது. அனைவரும் ஒரு அடல்ட் எயிட்டீன் ப்ளஸ் இருந்தாங்கன்னா யார் வேணா இந்த ஜோதிடத்தை கற்றுக்கலாம் அப்படிங்கிறது இது இதன் மூலம் தெரியுதுங்க. அப்புறம் இனிஷியல் டேஸ்லேயே வந்து நம்மளுடைய ஸ்ரீ குருக்கள் அவங்க வந்து எல்லாமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எல்லாரையும் எல்லா மாணக்கரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவே பெரிய விஷயம். ஸோ அதை வந்து அக்னாலேஜ்மெண்ட்டாக எல்லாத்திட்டையும் கேட்டுட்டாங்க, நாங்கள் எது திட்டினாலும் இது உங்களோட நல்லதுக்கு தான், ஸோ இது எந்த இதுவுமே இல்லை. ஸோ அவங்க சில சமயம் பார்த்தீங்கன்னா ஹார்டாக இருந்த மாதிரி இருந்தது. அது நம்மளோட லேர்னிங் மெக்கானிசம்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. இனிஷியலாகவே எல்லா டீச்சர்ஸும் வந்து அவங்க இன்சிஸ்ட் பண்ணுறது வீடியோ கண்டிப்பாக ஆன் ஆகிருக்கணும் டியூரிங் அந்த கோர்ஸ் அப்படிங்கிற போது கண்டிப்பாக வீடியோ ஆன் ஆகிருந்திருக்கணும். எந்த ஒரு வினாக்கள் இருந்தது அப்படின்னா எழுதி தனியாக வச்சுக்கணும். அதே மாதிரி சில வேர்டிங்ஸை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அந்த எதனால அப்படிங்கிறத ரீசன்ஸோட சொன்னாங்க. ஸோ நம்மளோட பை ப்ராக்டிஸ் வந்து அது கண்டிப்பாக அது எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இதனுடைய டைமிங் மெயினாக ஸோ ஏ டெய்லி நாலரை மணிக்கு ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த கிளாஸஸ் தொடங்கும், ஆறரை மணி வரைக்கும் இருக்கும். ஸோ அந்த கிளாஸஸ் முடிஞ்ச உடனே ஏதாவது வினாக்கள் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் ஃபர்தராக நம்ம கேட்கலாம் அப்படிங்கிறது இருந்தது. இனிஷியல் டூ த்ரீ டேஸ்க்குள்ளாரியே பார்த்தீங்க அப்படின்னா ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவருங்க வந்திருந்தாங்க. அவங்க சில கிளாரிஃபிகேஷன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அந்த மாணாக்கருக்கும் குருவுக்கும் உண்டான அந்த டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. ஸோ நம்ம ஈஸியாக கன்வர்ஸ் பண்ண முடிஞ்சது. அந்த இனிஷியல் ஃபேஸ் வந்து ரொம்ப ஈஸியாக எல்லா டீச்சர்ஸும் ஈஸியாக சொல்லி கொடுத்துட்டாங்க. பட் கண்டிப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு, எப்போவுமே வந்து அந்த ஃப்ரேம்குள்ளாரியே இருந்தது. ஸோ அது எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுங்க. இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து பஞ்சாங்கல் பஞ்சாங்கம் வகுப்பு எடுத்த ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் ஐயா தொடங்கினாருங்க. எங்களுடைய பேட்ச் மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ குரு சாந்தகுமார் ஐயா எப்பவுமே வந்து ஒருங்கிணைத்துட்டே இருந்தார். அது போக பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குரு சத்யநாராயணன் சார், ஸ்ரீ குரு நித்யா சங்கர் மேடம், குரு அமுதா மேடம், ஸ்ரீ குரு முத்து முத்து விஜயகுமார் சார், ஸ்ரீ குரு சாந்தி தேவி ராஜேஷ்குமார், மற்றும் ஸ்ரீ குரு உமா வெங்கட் அவங்க எல்லாருமே வகுப்புகளை எடுத்தாங்க. எல்லா வகுப்புகளுமே வந்து ரொம்ப ஈஸியாக புரிஞ்சது. அந்த அறுபத்தி நாலு வீடியோக்களில் மெயினான பேசிக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது போக இந்த வகுப்பில் அதுக்குண்டான எக்ஸ்பிளனேஷன்ஸு கிளியராக இருந்ததுங்க. ஸோ அப்போ வந்து அவங்களோட கன்வர்ஸ் பண்ணுறதும் ரொம்பவும் ஈஸியாக இருந்தது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாணக்கருக்கும் கோச்சஸ் அசைன் பண்ணியிருந்தாங்க. என்னுடைய கோச் திரு யோகி திரு ராஜ் அருளானந்தம் அவர்கள் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். எந்த ஒரு கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்தாலும் நான் வாய்ஸ் நோட் கொடுத்துருந்தேன் அப்படின்னா அவர் உடனே ரிப்ளை பண்ணியிருந்தார். என்னுடைய புரிதல்களை வந்து வாய்ஸ் நோட்டை கொடுப்பேன். சில சமயம் ஏதாவது கன்வர்சேஷன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா குறிப்பிட்ட டயத்தில் பேசி அதுக்கு உண்டான புரிதலை வந்து அவங்க தெளிவு தெளிவுபடுத்துவாருங்க. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா ஈஸியாக இருந்துச்சு. இந்த ஈவன் ஒன் மந்த் போனதே தெரியல. இன்னொரு விஷயம், எல்லாமே ஏர்லி மார்னிங் நடக்கிறதுனால நம்மளோட ஆஃபீஸ் டைம் எதுவுமே பாதிக்க கிடையாது. ஸோ இது இது வந்து எல்லாருமே ஈஸியாக கற்றுக்க முடியறது.